makaram சிகரத்தை எட்டப் போகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
எல்லோரும் நல்லா இருக்க போறீங்க.
பயங்கர தைரியம், வாடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தைரியம் வந்து அசாத்தியமாக வரும்.
குழந்தை கொடுக்க போறார்.
லட்சியங்கள் நிறைவேற போகுது.
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
இப்போ இவங்க வந்து புதிய புதிய ஐடியாலஜிஸ் யோசிக்கணும்.
மகரத்தில் இருக்கிற பல பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். தைரியமாக இருக்கலாம்.
மகர ராசிக்காரர்கள் 2026 மாபெரும் உயரங்களை தொடுவீர்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
மகர ராசிக்காரர்களுக்கும் துலாத்திற்கு அடுத்து நான் மிகப்பெரிய நன்மைகளை சொல்லுவேன். உண்மையிலே சொல்லப்போனால் இப்போ நான் சொன்ன மாதிரி ஏழரை சனி என்பது 7.5 வருஷம் உங்கள் மேலே படர்ந்திருந்த ஒரு டார்க், ஒரு இருட்டு. அப்படிப்பட்ட இருட்டு கடந்த 7.5 வருஷமாக ஒரு 5 வருஷம் கடுமையான சோதனைகளை நீங்கள் சந்திச்சிங்க. மகர ராசிக்காரங்க எல்லாரையும் சொல்கிறேன். 2023 24 பரவாயில்லை. ஆனால் 2020 21 22 எப்படி இருந்ததுன்னு கேட்டால் மகர ராசிக்காரர்கள் ஓவென்று எழுவீர்கள். அந்த அளவிற்கு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல 30 40 வயதுகளில் இருந்த இளைய பருவத்தினரை செட்டில் ஆக விடாமல், ஜோசியம்ன்றது கொஞ்சம் நுணுக்கமாக சொல்லப்போனால் 50 வயசுக்காரங்களுக்கு பெரிய சோதனைகள் இல்லைன்னு சொல்லிடுவேன். அப்போ இந்த மாதிரி முதல் சுற்று சனியாக வந்தவர்கள் எல்லோருக்குமே சனி பகவான் மிகப்பெரிய சோதனைகளை மகர ராசிக்காரர்களுக்கு கொடுத்துட்டாரு. 2024 கொஞ்சம் பரவாயில்ல, இந்த 2025 இப்போ பிறந்துருச்சு, ஒரு மாதம் ஆச்சு, கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. எல்லோரும் நல்லா இருக்க போகிறீங்க. எல்லாருக்கும் முயற்சிகள் பலிக்கப் போகிறது. உண்மையில் ஏழரை சனி முடிந்ததற்கு பிறகு வாழ்க்கை செட்டில் ஆக வேண்டும் என்பது ஒரு விதி. என்ன செட்டில் ஆகணும், எதில் செட்டில் ஆகணும்? ஒரு கனவுகள் பலிக்க போகுது, லட்சியங்கள் நிறைவேறப் போகுது. இவர் எனக்கு கிடைக்கணும், இது எனக்கு கிடைக்கணும், இந்த தொழில் கிடைக்கணும், இதில் முன்னேறணும், என்னுடைய ஆசையே இதுதான், சினிமாவில் ஜெயிக்கணும், அதில் ஜெயிக்கணும், மீடியாவில் வரணும், யூடியூப்பில் வீடியோ போடணும், ஃபேஸ்புக்கில் நான் தான் பெரிய ஆளாகணும், இன்ஸ்டாகிராமில் என் ரீல்ஸு தான் மில்லியன் கணக்கில் வியூஸ் போகணும், எல்லாருக்குமே போக போகுது. மகர ராசிக்காரர்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள், உன்னதத்தை அடையப் போகிறீர்கள், உயர்வாக போகிறீர்கள் என்பதுதான் உண்மை. சுருக்கமாக சொல்லப்போனால் makaram சிகரத்தை எட்டப் போகிறது அப்படின்னு தெளிவாகவே சொல்லிடலாம். ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி வருகிறார். மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய சனி என்னன்னா தன்னம்பிக்கையை ரொம்ப அதிகமாக கொடுப்பார். அதிகமான ஒரு தன்னம்பிக்கை, எதையும் சாதிக்க முடியும். தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் போராது, அந்த தன்னம்பிக்கையை எப்படி சரியாக வழி நடத்தி எப்படி அதை கொண்டு போய் எப்படி நம்ம ஜெயிக்கணும், ரூட்டு தெரியணும்னு சொல்லுவோம் இல்லையா? தெளிவாக சொல்லப்போனால் நல்ல சந்தர்ப்பங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு வரும். ஏற்கனவே வந்த சந்தர்ப்பங்களை நழுவ விட்டு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சது விட்டுட்டனே அப்படின்னு நினச்சவங்க எல்லாருக்குமே அருமையான நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைத்து அந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் முறையாக உபயோகப்படுத்தி கொண்டு, அது ஒரு பெரிய விஷயம். ஏழரை சனிலலாம் நல்ல சான்ஸ் உங்களுக்கு வந்தது, ஆனால் அதை மிஸ் பண்ணிட்டீங்க. நீங்கள் மிஸ் பண்ண தேவையில்லாத அனைத்து சந்தர்ப்பங்களும் அப்படியே மகர ராசிக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய தகுதியை நிரூபிக்கக்கூடிய நல்ல சனிப்பெயர்ச்சி இந்த சனி பெயர்ச்சிங்க. எல்லா லெவல்லையும் இவர்தானா இப்படித்தானா பழைய மாதிரி இவர் இல்லைங்க. சொல் வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய தன்மைகள் உண்டு. இது வரைக்கும் வாக்குறுதியை காப்பாற்ற முடியல. கிரெடிட் கார்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, கொடுத்த பணத்தை வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியல, கொடுத்த பணம் திரும்பி வரல, இந்த மாதிரி பணப்பிரச்சனையில் இருந்து கொண்டிருந்தவர்கள், குடும்பம் சரியாக அமையலை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, இந்த மாதிரியான விஷயங்கள், பிள்ளையை பிரிஞ்சிருக்கிறேன், புள்ள அங்கே இருக்கு, நான் இங்கே இருக்கிறேன், புருஷன் பொண்டாட்டி இங்கே இருக்கிறோம் என்கின்ற மாதிரியாக மன அழுத்தத்தோடு இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அப்படியே படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பு. ஒரு 3 மாசத்துல டக்குன்னு ரிலீஃப் ஆகும் எல்லாமே. ஒரு 3 மாதம்னா ஏப்ரல் மே ஜூனுக்குள்ளேயே ஏதாவது ஒரு ரூட்டு கிடச்சி சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகள், மனம் திரும்பக்கூடிய வழிமுறைகள். மிக மிக முக்கியமாக ஒன்று சொல்லுவேன், கெட்ட பழக்க வழக்கங்கள்னு சொல்லப்படக்கூடிய, நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த ஒரு 6 மணி ஆச்சுன்னா வரிசையாக பைக்காக நிற்கிது பாருங்கள் ஒரு கடையில், இப்படியே கையை விட்டு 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 ஒரு பாட்டிலை வாங்கிக்கிட்டு இருக்கிறீங்களே, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களில் ஆழ்ந்து கொண்டிருந்த பழக்க வழக்கங்களை எப்படியோ கற்றுக்கிட்டேன், அந்த ஃப்ரெண்டு கற்றுக் கொடுத்தார், இந்த ஃப்ரெண்டு கற்றுக் கொடுத்தாருன்னு இப்படி போயிட்ட இளைய சமுதாயம் கூட அப்படியே திருந்தி திரும்பி வரக்கூடிய அமைப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாம் உண்டு. மகரம் கோபுரத்தில் ஏறப்போகிறது, படிப்படியாகத்தான் ஏறும். இப்போ ஜி பூம்புமா மாதிரி நான் சொன்ன உடனே ஒரு மாசத்துல இவ்வளவு நடந்துராது. 7.5 வருஷத்துல நீங்க பட்ட கஷ்டம் 7.5 மாசமாவது தேர்றதுக்கு ஆகும். ஆக படிப்படியாக உங்களுடைய வெற்றிகள், உங்களுடைய சக்தி, உங்களுடைய அத்தனை அமைப்பும் இனிமே பிரம்மாண்டமாக வெளிப்பட போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. மகர ராசிக்காரர்களுக்கு நான் 85 மார்க்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த சனிப்பெயர்ச்சி மிகப்பெரிய நல்ல திருப்பங்களை, முன்னேற்றங்களை கொடுக்கும் என்பது உறுதி.
மகர ராசி நண்பர்களுக்கு சனி போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடங்கள்லயே பயங்கரமான இடம்னு சொன்னா 3, 7, 10, 3, 6, 10, 11, இது கூட சொல்லலாம். 3, 6, 10, 11 கூடிய இடங்கள்ல சனி போய் உட்காரும் பொழுது அடிக்க ஆள் கிடையாது.
10, 11. ம்.
நீங்க கதவை தட்டினீங்கன்னா டபால் ஓப்பன் ஆகும். அந்த அளவுக்கு வந்து வெற்றி ஸ்தானம்.
ஆ.
3ஆம் இடம்னா உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். 3ஆம் இடம்னா தைரிய வீரியஸ்தானம். 3ஆம் இடம்னா இளைய சகோதரன் சகோதரிகள். 3ஆம் இடம்னா மனசு. 3ஆம் இடம்னா கோள் சொல்லுதல். 3ஆம் இடம்னா பயணம். இது எல்லாத்துலயுமே நீங்க கிளிக்குங்க, அவ்வளவுதான். ஆனா மகர ராசி நண்பர்களுக்கு அற்புதமான டைம் பீரியட். 3ஆம் இடத்துக்கு சனி போறான்னா கண்டிப்பா ஊர் மாறும். பயங்கர தைரியம், வாடா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எப்படி ஒரு பாகுபலி படத்துல பல்லாவை கூப்பிடுறாரோ அந்த மாதிரி ஊர்ல இருக்கிற அத்தனை பேரையும் கூப்பிடுவீங்க, வா பாத்துக்கலாம் வா பாத்துக்கலாம். தைரியம் வந்து அசாத்தியமா வரும். பொதுவாகவே இவருக்கு இவ்வளவு தைரியமா அப்படின்னு நம்மளே பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். மனசுல அந்த தெம்பும் தைரியமும் உங்களுக்கு இருக்கும் பொழுது அந்த லெவல் ஆஃப் கான்ஃபிடன்ஸ், ஆத்ம பலம், ஆத்ம விஸ்வாசம் அப்படிங்கிறது பீக்கு போகும். ஆனால் நீங்க எந்த விஷயத்தையுமே சாதிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உருவாகும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஒரு விஷயத்தை பண்ணணும்னா நீங்க நம்பணும், கரெக்டா? அந்த நம்பிக்கை வராது பொதுவா. சனி போய் 3ஆம் இடத்துல உட்காரும் பொழுது சத்தியமா அவங்க அதுக்கு அருகதையான ஆட்கள் கிடையாது அப்படின்னு சொன்னாலும் ஏன் பண்ண முடியாது அப்படின்னு வந்து அவங்க வந்துருவாங்க.
ஆ. அவங்கள மீறி வந்துரும்.
அவங்க மீறி உள்ள இருந்து ஒரு உள்ள உத்வேகம் வரும்.
வரும்.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவங்க போய் அந்த விஷயத்த முடிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். அதே மாதிரி இன்ப திரிகோணம் வந்து சனி போய் உட்காரும் பொழுது கண்டிப்பாக பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க.
ம்.
4 பேருடைய துணை கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். சகோதர சகோதரியுடைய ஒற்றுமை அந்யோன்யம் ஏற்படும். நிறைய பேருடைய லைஃப்ல புது விஷயம், புது ஸ்டெப் ஆரம்பிப்பாங்க. நிறைய பேர் வண்டி மாற்றுவாங்க.
ஓ.
கண்டிப்பாக 3ஆம் இடத்துக்கு சனி வரும்பொழுது தூக்கி போட்டு புது வண்டி வாங்குவாங்க. இல்லைன்னா இன்ஜினில் பிரச்சனை வரும்.
ம்ஹ்ம்.
அதனால வாங்கிக்கிறது நல்லது அப்படிதான் சொல்ல முடியும்.
வாங்கிட்டு நல்லது. ம்.
இளைய சகோதரன் சகோதரிய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நோசை உள்ள விடாம இருந்தா நல்லா இருப்பீங்க.
நல்லா இருக்கும். ம்.
ஏன்னு கேட்டா அதுல வந்து அவங்க 2 பேரும் அடிச்சுப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, வேலை முடிஞ்சிடும். லாஸ்ட்ல கெட்ட பேர் யாருன்னா உங்களுக்கு தான் வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க தூரமா நின்று பார்த்து உங்ககிட்ட பஞ்சாயத்துன்னு வரும்பொழுது உட்காந்து பஞ்சாயத்து பண்ணீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க.
ம்.
மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது.
7:30யும் முடியுது அவங்களுக்கு. ம்.
ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 7.5 முடியறதுங்கிறதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ரெண்டாவது 7.5 சனியெல்லாம் ஒன்றும் பண்ணாதுங்க.
ம்.
ரியாலிட்டி அதான். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஜாதகம் தான் மெயின்.
ஆமா. ம்.
அந்த ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் கிறிஸ் கிராஸில் உட்காரும் பொழுது, திரிகோணத்தில் உட்காரும் பொழுது, ட்ரையாங்கிள் உட்காரும் பொழுது பிரச்சனையே கிடையாது. மகரத்தில் இருக்கிற பல பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும்.
சிறப்பு.
தைரியமாக இருக்கலாம். அதுவும் பெண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்ட் அப் ஓப்பன் பண்ணுவீங்க.
ம்.
ஒரு புது என்டிட்டி ஓப்பன் பண்ணுவீங்க.
புது தொழில்.
புது ஸ்கூலு, புது காலேஜ், புதுசாக ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து மகரத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி ஆன்லைனில் ஒரு வெப்சைட் ஆரம்பித்து அதை நீங்கள் ப்ரமோட் பண்ணி அதுலேருந்து நிறையா பணம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், எஸ்எம்ஓ பண்ணுறது, எஸ்சிஓ பண்ணுறது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பட்டையை கிளப்பக்கூடிய ராசி வந்து மகரம்.
மகரம்.
மகர ராசியில் பிறந்த பல பேருக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணிங்கன்னா நல்லா இருப்பீங்க. ஸோ மகரத்தில் பிறந்தவங்களுக்கு பல பேருக்கு வந்து அண்ணன் தம்பி இருப்பான் படை கஞ்சான், அந்த ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
ஓகே. ம்.
அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக
அண்ணன் தம்பி இருப்பான் படைக்கு அஞ்சான்.
அண்ணன் தம்பி யாரோ ஒருத்தர் வந்து பக்கத்தில் நிற்பாங்க உங்களுக்கு பிரச்சனைனா, ஆனால் நீங்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கணும்.
ஆ.
அவ்வளோதான் லாஜிக்.
Okay, okay, okay. இவங்களுக்கு என்ன பரிகாரம் சொல்லலாம்?
இருக்கக்கூடிய இடம் வந்து குருவுடைய வீடு, அதில் போய் சனி உட்காந்துருக்கார்.
ம்.
அதனால மிருத்யுஞ்சயன் வழிபாடு பண்ணுறது. மிருத்யுஞ்சயத்துக்கான சோஸ்திரம் இருக்குது. போட்டிங்கன்னா டியூப்ல தட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும்.
வந்துரும்.
நம்ம ஸ்ரீமான் சுந்தர் பிச்சை அவர்களை கேட்டிங்கன்னா கூட ஹெல்ப் பண்ணுவார். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி சிவாலயங்களுக்கு அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் தான தர்மங்கள் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை.
மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்திலே சனி 3, 4, 5 பார்க்கிறார். குழந்தை கொடுக்க போறார். சனி பகவான் 3ங்கிற முயற்சிக்கு வந்துட்டார். ஒரு மனிதன் எதை வேணா என்கிட்ட இருந்து பிடுங்கலாம். ஒரு சத்ரபதி சிவாஜி கதை மாதிரி தான் சொல்லுவேன். நான் ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பலை. சிவாஜி இருந்தபோது அவர்கிட்ட அஷ்டலக்ஷ்மிகளும் இருந்துதான். பெரிய பெரிய சக்கரவர்த்தி அவர். அப்போது முதல்ல தனலட்சுமி வந்து செல்கிறாள், நான் உன்னை விட்டு விடைபெற்று செல்கிறேன், சென்று வா. தானியலட்சுமி செல்கிறாள், சென்று வா. எல்லாம் அப்படி சொல்லிட்டே இருக்கார்.
அவர் பெரிய பேரரசர், கெத்தாக இருக்கார். அப்போது ஒருத்தர் தைரியலட்சுமி வந்து சொல்கிறார், நான் வேணா அவனை விட்டு போட்டுமா, நீ மட்டும் போவாத இரு அப்படின்னு சொல்கிறாளாம்.
ம்.
அந்த ஒரு லட்சுமி இருந்தவுடனே அத்தனை பேரும் திரும்பி வந்துட்டாங்களாம். உலகத்தில் தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். இது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது முயற்சிகளை தருகிறார்.
ஓகே.
எனக்கு முயற்சி பண்ணணுங்கிற எண்ணம் எனக்கு என்னைக்கு வந்துருச்சோ அன்னைக்கு எனக்கு வேலை வந்துடும்.
ம்.
வேலை வந்துருச்சுன்னா சம்பளம் வந்துடும்.
ஆமா.
சம்பளம் வந்துருச்சுன்னா லைஃப் சரியாயிரும். அவ்வளோதான்.
செட்டில் ஆயிடும். ம்.
எல்லாமே முயற்சி தான். அந்த முயற்சிங்கிற இது ஒரு பாயிண்ட்.
ம்.
நம்ம நிறைய பேர் என்ன, மகர ராசிக்காரங்களுக்கு மூன்றிலே சனி பகவான் மறைந்து விட்டான். மறையலைங்க. மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வந்தால் முயற்சியை தருவார்.
Okay.
See, what is good time, what is bad time?
ம்.
Bad time அப்படிங்கிறது நீங்கள் அறுவடை, நீங்கள் விதைக்கும் நேரம்.
ம்.
குட் டைம்ங்கிறது நீங்கள் அறுவடை செய்யும் நேரம்.
அறுவடை செய்யும் நேரம். ம்.
அப்போது இவர்களுக்கு விதைக்கும் நேரம். இப்போ இவங்க வந்து புதிய புதிய ஐடியாலஜிஸ் யோசிக்கணும்.
ம். ம்.
நம்ம வந்து இப்போ இது இதை இதை இது எப்படி டெவலப் பண்ணலாம், இது எப்படி அடுத்த லெவல் கொண்டு போகலாம், இன்டர்நேஷ்னல் பிராண்டாக எப்படி ஆகலாம், அதை நோக்கிய ட்ராவல் 1 இயரில்.
ஓகே.
அதுக்கப்புறம் குரு பகவானுடைய அருளாசியினால் அடுத்த வருஷம்லாம் 7ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருவார் குரு.
ம்.
அப்போது ரெண்டும் சேர்ந்து வரும் பொழுது மகர ராசிக்காரர்கள் 2026 மாபெரும் உயரங்களை தொடுவீர்கள்.
ம்ஹ்ம்.
ஃபாரினில் போய் பெரிய CEO ஆகிறவங்க, இதாக வரவங்க, அதான் அந்த மாதிரி பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்களாம் இவங்க தான்.
ம்ஹ்ம். ஓகே.
இப்போ வந்து அவங்க படிக்கிற நேரம்.
ம்.
அதனால் கதவுகளை நீங்கள் சாத்தி கொண்டு படிக்க ஆரம்பிங்க.
படிக்கணும்.
இது வந்து this a time of learning.
ம். Okay. தவம் புரியணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், உங்களுக்கான தபஸ் நேரம் இது. இப்போ நீங்கள் வந்து you need to practice.
தபஸ் நேரம். ம். S.
எனக்கு நான் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும்போது கூட எனக்கு நிறைய இடங்களில் தோல்விகள் ஏற்படும் பொழுது எனக்கு ரொம்ப மனசு சரியில்லைன்னா கதவெல்லாம் மூடிட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய படிங்க.
ம்.
படிப்பு தான் டானிக்.
ம்ஹ்ம்.
நிறைய படிச்சிங்கன்னா புத்தி தெளிவாயிடும்.
ம்.
படிப்பு அவ்வளோ பெரிய சக்தி. மகர ராசிக்காரர் குழந்தைங்களாம் நல்லா படிக்க போகிறீங்க, சூப்பராக வர போகிறீங்க.
படிக்க. ம்.
படிப்பை மட்டும் நம்புங்க, வேறு எதுவும் நம்ப வேண்டாம். மகர ராசிக்காரர்கள் நுழைவுத் தேர்வுகள்லாம் வெற்றி பெறுவீங்க.
ஆமா.
இந்த டிஎன்பிஎஸ்சி, இந்த பிஎஸ்ஆர்பி, அது மாதிரி விஷயங்கள்லாம் ஜெயிப்பீங்க.
ம்ஹ்ம். போட்டித் தேர்வுகள் எல்லாத்துலயும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.